கல்வியில் சிறந்த தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு தொழில் திறன் கல்வி புதிய நம்பிக்கையை தருவதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். குறிப்பாக எஸ்பிஎம் தேர்வில் சிறந்த தேர்ச்சியை பெறாத மாணவர்களுக்கு தொழில் திறன் கல்வி திவெட் ஒரு வழித்தடமாக இருந்து வருகிறது. டிடிசி கல்லூரியின் பதிமூன்றாவது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். டிடிசி கல்லூரியில் பொறியியல், லாஜிஸ்டிக் மற்றும் ரீட்டைல் மேனேஜ்மெண்ட் ஆகிய துறைகளில் அதிகமான மாணவர்கள் தொழில் திறன் கல்வியை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மாணவர்கள் திவெட் கல்வியை தொடர கல்வி கடனுதவிகளை வழங்கி வரும் பிடிபிகே மற்றும் பிடிபிடிஎன் அமைப்புகளை தாம் பாராட்டுவதாக அவர் சொன்னார். டிடிசி கல்லூரியின் நிர்வாகம் பல தொழில்துறை நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொண்டுள்ளதால் இந்த கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த கல்லூரி சீனாவில் உள்ள தைஜாவ் பல்கலைக்கழகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதால் இங்கு பயிலும் மாணவர்களுக்கு அனைத்துலக வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக அவர் தெரிவித்தார்.